பழமுதிர்ச்சோலை அடியார்கள் நல்வாழ்வு வாழ ஓத வேண்டிய திருப்புகழ் பழமுதிர்ச்சோலையிலே அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். அகரம் ஆகி அதிபனும் மாகி அதிகமும் மாகி அக மாகி அகரமும் ஆகி அதிபனும் மாகி அதிகமும் மாகி அக மாகி அயனென வாகி அரியன வாகி அரணென வாகி அவர் மேலாய் இகரமும் மாகியவைகளும் மாகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதில் இருநில மீதில் எழியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணோ எனது முன் ஓடி வர வேணோ மகபதி யாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடி ஓனே. வனமுறை வேடன் வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமமுட யோனே. சககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. சககன சேகு தகு திமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலி வான பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெரும் மாளே. இருநில மீதில் எழியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணு எனது முன் ஓடி வர வேணும்.